சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அஜித் அட்மிட் ஆனது ஏன்? அஜித்துக்கு என்னதான் ஆச்சு? அஜித் விஷயத்தில் உண்மையாக நடந்தது என்னன்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அஜித் விடாமுயற்சி படத்தில் நடிச்சிட்டு வரதும் அதுக்கான ஷூட்டிங் அஜர்பைஜானில் நடந்துட்டு வரதும் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
இந்த
இந்த விடாமுயற்சி படத்தை தயாரிக்கிற லைக்கா நிறுவனம் ஒரு ஷெட்யூல் முடிஞ்சு அடுத்த ஷெட்யூலுக்காக நடுவில் சின்னதாக ஒரு பிரேக் விட்டு இருக்காங்க.
சின்ன
சின்னதாக கிடைச்ச பிரேக் டைமை வேஸ்ட் பண்ணாமல் எப்போ மாதிரி செய்கிற ஹெல்த் செக்கப்பை செஞ்சுக்கலாம்னு நம்ம தல அஜித் சென்னை அப்போலோவுக்கு போயிருக்கார். நம்ம தலை தொடர்ந்து ஷூட்டிங்கில் நடித்ததால கொஞ்சம் சோர்வாக வேற இருக்கிறத பார்த்த டாக்டர் ஒரு நாள் தங்கி ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டு நாளைக்கு போங்கன்னு சொல்ல திருமதி அஜித்தோ, அதாங்க நம்ம ஷாலினி மேடம், ஆமாங்க டாக்டர் சொல்கிற மாதிரி இருந்து எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துட்டு நாளைக்கே போகலாம், டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டும் ஆச்சு, உங்களுக்கு ரெஸ்ட்டுக்கு ரெஸ்ட்டும் ஆச்சுன்னு சொல்ல நம்ம தலை சரின்னு தலையாட்ட நம்ம சோசியல் மீடியாவில் அதுக்குன்னே இருக்கிற சிலர் வழக்கமான செக்கப்புக்கு கண் காது மூக்கு வாயின்னு வச்சு உலாவிட அதை பார்த்த நான் கடுப்பாகி தான் இந்த வீடியோவை அவசர அவசரமாக போடுறேன்.
ஒரு ஆ ட சோ
சோசியல் மீடியாக்களில் வதந்தி வைரல் ஆகிறத பார்க்கிறப்போ நம்ம அஜித் சார் எந்த நிகழ்ச்சிக்கும் வராம, யாருக்கும் எந்த பேட்டியும் தராம, எதற்கும் வாய் திறக்காம இருக்கிறதுக்கான காரணம் இப்பதான் எனக்கு புரியுது.
இரு
அஜித் சாரோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா சாருக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, வழக்கமான உடல் பரிசோதனை தான், நாளை வீடு திரும்பிடுவார், வர 15ஆம் தேதி ஜார்ஜியாவில் நடக்க இருக்கிற செகண்ட் ஷெட்யூல் ஷூட்டிங்ல கண்டிப்பா சார் கலந்துக்குவாருன்னு சொன்ன உண்மையான நம்பகத்தன்மையான தகவல் வதந்திக்கு முன்னாடி எடுபடாம காணாம போயிடுச்சு.
சொ ஓ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காரு, இனியும் நல்லபடியா இருப்பாரு. இந்த நல்ல விஷயத்தை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவையே போட்டேன். இது மாதிரியான உண்மையான அப்டேட்ஸுக்கு நீங்க நம்ம சேனலை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.